போయింది செவன்ட்டி பையனை.
ஓகே.
அப்படிங்களா விகே? சரி, ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
அப்படிலாம்
ஃபஸ்ட் டைம் வரீங்களா? இனிமேல் டெய்லி வாங்க. ஹாய் வாங்க. ந நயாஸ் நேற்று நல்லா பேசின தம்பி அவர். சாப்பிட்டீங்களாப்பா? அப்படிங்களா மாப்பிள்ளை கொங்கு அப்படியா?
மழை பெய்கிறது ஐயா, அதனால கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். ஜுரம் வர மாதிரி.
உங்கள் ஆத்தா எப்படிடா மன்னன் கண்ணன் வச்சுன்னு இருக்க கம்மநாட்டிக்கு பிறந்தவன். உங்கள் ஆத்தா எப்படி? உங்கள் அப்பனுக்கு தான் தெரியும். உங்கள் அப்பனை போய் கேளுடா உங்கள் ஆத்தா எப்படின்ட்டு போடா.
டைம் அவுட் பண்ணு, அவ்வளோதான்.
ஓஹோ hi. Less tension more work. இங்கே எங்கே டென்ஷன் மட்டும்தான் இருக்கு. வேர் are you ஃப்ரம்மா? என்னோட லைவுக்கு டூ ஹண்ட்ரட் லைக் வந்துச்சுன்னா நான் எங்கே இருக்கேன்னு நான் கரெக்டாக சொல்கிறேன். அதுக்குள்ளே நீங்களே கண்டுபிடிங்க. துபாயில் சென்னை அது எங்கே இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க. ஓகேவா? உங்களுக்கு தெரியணும்னா டூ ஹண்ட்ரட் லைக் வர வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த லைவுக்கு டூ ஹண்ட்ரட் லைக் வர வச்சிட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஓகேவா? இல்லை நீங்களே கண்டுபிடிங்க. கோவப்படாதீங்க அக்கா. கோவப்படலை அசோக். அன்பு தம்பி சொல்கிறீங்கல்ல. ஹாய் மோகன் பிரதர், நல்லா இருக்கீங்களா? ஏன்டா ர ரங்க புறம்போக்கு இன்னும் கேவலமாக கேட்பேன்டா உன்னை, திருட்டு கம்மநாட்டி. ஏன்டா அங்கே இது வச்சா இங்கே வரியா நாயே? நாயே வேற எங்கேயா போ நாயே. கசுமானம் ஒன்னெல்லாம் என்ன கேட்கறதுன்னு தெரியல. ஏதாவது கேட்டால் மட்டும் வந்துடுறீங்க. ட்ரை பண்ணுறேன் ஹரிஷ், நான் ட்ரை பண்ணுறேன். ஹாய் ஜேபி, வெல்கம்மா.
ஜேபி
ஏ போடா, உங்கள் ஆத்தா தான்டா போடா, அது நான் கிடையாது போட. அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை போடா. நீ என்ன வேணால் போட்டு போடா புறம்போக்கு. பொறு புறம்போக்குலேயும் புறம்போக்கு, கேடு கட்ட கேப்பு மாதிரி புறம்போக்குங்க நீங்களாம். இல்லைப்பா சொல்ல முடியாது சிவா. என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க. மொதல் கமெண்ட் இப்படி, அடுத்த கமெண்ட் வேற மாதிரி போடுவீங்க.
ஐடி உள்ள போய் பாருங்க, பார்த்துட்டு பேசுங்க. தேவையில்லாம எதுக்குப்பா என்னப்பா பேசுறீங்க?
சேலம் தான்.
வணக்கம் அம்மா பையன் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மோகன் பிரதர் ஹலோ வணக்கம். லைக் மட்டும் ஏறவே மாட்டேங்குது. லைக் போடுங்க. உங்களுக்கு லைவ் பிடிக்கலன்னு வச்சுக்கங்களேன், நீங்கள் இந்த லைவை தள்ளி விட்டுட்டு போங்க. நம்ம ஒன்றும் உங்களெல்லாம் கட்டி போட்டுலாம் இங்கே வர சொல்லவே இல்லை யாருமே. தயவு செஞ்சு வராதீங்க. எதுக்கு வந்துட்டு உங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம். உங்களுக்கு கஷ்டம் இருக்கா என்னன்னு தெரியாது. எதுக்கு தேவையில்லாத வார்த்தை போட்டு மனசு கஷ்டப்படுத்துறீங்க? எனக்கு சத்தியமாக புரியல. ஹாய் அக்கா, ஹாய். இன்னும் சாப்பிடல தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்க நயாஸ்? அருமையாக இருக்குது அம்மா பையன் பிரதர். உண்மை பிரதர், யார் என்ன சொன்னாலும் நம்ம வாழ்க்கைக்காக தான் நம்ம இருக்கோம். இதுங்கெல்லாம் ஒரு ஜென்மம்லாம் கண்டுக்க கூடாது. Don't care. Okay okay Harish brother, okay. மகிழ்ச்சி சகோதரி. உலகம் என்ன சொன்ன மாம்சே?
ஹாய். அப்படியே லைக் போடுங்க எல்லாரும்.
சோறு தான் முக்கியம். மாமா மாமியார்.
டேய் புறம்போக்கு, அவனை முதல்ல இப்போ பிளாக் பண்ண அவனை.
எவருமா? இருமா இருமா இருமா, எவருமா?
அந்த ரஜினி ஃபோட்டோ வச்சுன்னு வரான் பாரு, அவன் சிவகுமார, அந்த நாய் பிளாக் பண்ண அவனை. பெரிய மயிர் நினப்பு. உன்னெல்லாம் எவன் வர சொல்கிறான் லைவுக்கு? போய் தொலை. டைம் அவுட் பண்ணாத, பிளாக் பண்ணி விட்ற அவனை. இரிட்டேட்டிங் பண்ணி.
மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா? சாப்பிடணும் பிரதர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இது என்ன மாதிரியான உலகம் எதை நோக்கி போகிறது?
ஏன்ப்பா அழக பேரை மாற்ற சொன்னா இன்னும் மாற்றாம வச்சுன்னு இருக்கியே?
பேட் கண்டிப்பாக அனுபவிப்பா சிஸ்டர்.
ஃபேக் ஐடி நாய், போய் தொலையான்.
இயற்கையை விடுங்க. கஜா பிரதர், அப்படிதான் ட்ரை பண்ணுறோம் நம்மள. ஆனால் அவங்க
ஒரு அளவுக்கு மேலே டென்ஷன் பண்ணுறீங்கப்பா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு.
மனசாட்சியே இல்லாமல் கோவப்படுத்துகிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது?